நாய்களுக்கு தடுப்பூசி அவசியமா? காட்டில் இருக்க விலங்குகளுக்கெல்லாம் யாரும் தடுப்பூசி போடுறதில்ல, அதனால் நாய்க்கு வந்து தடுப்பூசி அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு பிரிவினர் இருக்காங்க. சில பேர் வந்து இது ஒரு கெமிக்கல், இதை நம்ம கொடுக்குறது வந்து நாயோட உடல் நலத்தை பாதிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. வேக்சின்ஸ் கெமிக்கல் கிடையாது, ஒரு நாயோட உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்குற கவசம். இந்த வேக்சின்ஸ் நீங்கள் எப்போ போடணும், எந்த இடைவெளியில் போடணும், இந்த வேக்சின்ஸை பற்றி தவறான புரிதல்கள் என்ன, இந்த வேக்சின்ஸ்னால் வர சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, சைடு எஃபெக்ட்ஸ் வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும், இதுதான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, Canada. என்னுடைய ப்ரொஃபஷன் நான் ஒரு doctor of physiotherapy, dog training என்னுடைய பேஷன். முதல்ல வேக்சின்ஸ் ஏன் முக்கியம்? வேக்சின் அப்படிங்கிறது வந்து ஒரு இம்யூனிட்டி பில்டர். பிற்காலத்தில் வர்ற வைரஸ் தாக்குதல்கள்னால உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வைரஸஸ் வந்து டாகோடைய உடல்நலத்தை கெடுத்து அதோடைய மரணத்துக்கு கூட காரணமாகக்கூடிய வைரஸஸை தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு இம்யூனிட்டி, எதிர்ப்பு சக்தியை பில்டப் பண்ணுறது தான் வேக்சினேஷனோட காரணம். குறிப்பாக சொல்லணும்னா parvo, distemper, leptospirosis, rabies, hepatitis இந்த மாதிரியான வைரஸ் தாக்குதல்கள்லேருந்து உங்கள் நாயை பாதுகாக்கிறதுக்கு வேக்சினேஷன் ரொம்ப ரொம்ப அவசியம். முக்கியமாக இந்த ரேபீஸ் வேக்சின் பல நாடுகளில் கட்டாயமாக்கப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் நான் வீட்டில் நாய் வளர்த்தாலோ, நாய்களை வந்து நீங்கள் ஒரு போர்டிங்க்கு விட்டாலோ, இல்லை நாய்களை வந்து வெட்டினரியன்ட்ட கூட்டிகிட்டு போனாலோ, நீங்கள் டாகை வந்து நீங்கள் வெளியில் கொண்டுட்டு போகணுன்னாலே அதுக்கு ரேபீஸ் வேக்சின் கட்டாயம். இப்போ இந்த வேக்சின்ஸை வந்து நம்ம எப்போ கொடுக்கணும்? ஃபஸ்ட்டு டோஸ் டிஹெச்பிபிஐ ஒன்றரைலேருந்து ரெண்டு மாதம் இல்லை ஆறுலேருந்து எட்டு வாரம் வயதுக்குள்ளே இந்த நாய்க்குட்டிகளுக்கு இந்த வேக்சினை முதல்ல கொடுக்கணும். இந்த டிஹெச்பிபி அப்படிங்கிறது வந்து distemper, hepatitis, para influenza, parvo virus இந்த நாலு விதமான வைரஸ் தாக்குதல்களிலிருந்து நாய்க்குட்டிகளை காப்பாற்றக்கூடியது. இந்த நாலுமே டெட்லி வைரஸஸ். அதனால் இந்த முதல் டோஸ் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது. அடுத்தது பத்துலேருந்து பன்னெண்டு வாரம், அதாவது ரெண்டரைலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே இந்த டோசஸ் அப்படியே ரிப்பீட் பண்ணிவிட்டு லெப்டோஸ்பைரோசிஸ் அதுக்கு ஒரு ஆப்ஷனல் ஆப்ஷ வேக்சின் அதையும் சேர்த்து இந்த டாக்ஸுக்கு கொடுப்பாங்க. பன்னெண்டுலேருந்து பதினாறு வாரங்களுக்குள்ளே இந்த வேக்சின்ஸை வந்து மறுபடியும் ரிப்பீட் பண்ணுவாங்க. குறிப்பாக பதினாலுலேருந்து பதினாறாவது வாரத்துக்குள்ளே இந்த ஸ்கெடியூலையும், அப்புறம் மூணு மாதத்துக்கு அப்புறம் எப்போ வேணாலும் நீங்கள் அந்த நைன்ட்டி டேஸ்லேருந்து அதுக்கு மேலே ரேபீஸ் வேக்சின், இந்த first dose of rabies vaccine இந்த டைமில் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதுக்கப்புறம் சில வேக்சின்ஸ், ரேபீஸ் வேக்சின் மேலை நாடுகளில் மோஸ்ட்லி வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தான் ரேபீஸ் வேக்சின். இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வேக்சின், அதாவது booster doses, follow up doses கொடுப்பாங்க. இது வந்து எந்த மாதிரியான மருந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அது மாறும். அதை நீங்கள் உங்கள் வெட்டுக்கிட்ட செக் பண்ணிக்கோங்க. எந்த மெடிக்கேஷன், சில மெடிக்கேஷன் வந்து மூணு வருஷத்துக்கு அந்த வேக்சின் நீங்கள் ரிப்பீட் பண்ண வேண்டியதில்லை. சில மருந்துகளை வந்து ஒன் இயர்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் பூஸ்டர் டோசஸ் போடணும். அப்புறம் இந்த டிஹெச்பிபி இதை வந்து வருஷா வருஷம் டாக்ஸோட வேக்சினேஷன் ஸ்கெடியூலில் ரெகுலராக பண்ணுவாங்க. ஃபைனல் சே வெட்டினரினோடது. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், டிவார்மிங் பண்ணுறவங்களா இருந்தால் வேக்சின் கொடுக்குறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி டிவார்மிங்கை முடிச்சிருங்க. முக்கியமான விஷயம், இந்த வேக்சின்ஸ்லாம் கொடுக்குறோம், இந்த வைரஸஸ் கொடுக்குறோம், பட் இந்த வைரஸஸ் வந்தால் என்ன பண்ணும், இது தெரிஞ்சால் மட்டுமே அதோடைய சீரியஸ்னஸ் உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். டிஸ்டெம்பர் வைரஸ், இது நாயோடைய மூச்சுக்குழாய், லங்ஸ், அப்புறம் டாகோட நர்வஸ் சிஸ்டமை தாக்கக்கூடியது. இதோடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, சளி, காய்ச்சல், இருமல், அப்புறம் டாக்ஸுக்கு ஃபிட்ஸ் வர்றது, அந்த வலிப்பு மாதிரி வர்றது, இந்த மாதிரியான அறிகுறிகளை ஏற்படுத்தும். இது உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு வைரஸ். அப்புறம் ஹெப்படைட்டிஸ், அடினோ வைரஸ், இந்த வைரஸ் தாக்கும்போது லிவர் டேமேஜ், லிவரை பாதிக்கக்கூடிய ஒரு வைரஸ். இதுக்கு வந்து மஞ்சள் காமாலை, மனுஷங்களுக்கு வந்து என்ன சிம்டம்ஸ் வருமோ அந்த மாதிரியான சிம்டம்ஸை இது காட்டும். அதனால் இந்த இது வந்து ட்ரீட் பண்ணுறதும் சிரமம். இதனால வந்த பாதிப்பு பெர்மனன்ட் லிவர் டேமேஜ், அப்போ ஆட்டோமேட்டிக்காக உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு வைரஸ். பார்வோ வைரஸ், இது குறிப்பாக குட்டி நாய்களை தாக்கக்கூடியது. பெரிய நாய்களையும் தாக்கலாம், ஆனால் அதிகமாக குட்டி நாய்களை தான் தாக்கும். இந்த வைரஸ் வந்தால் ரத்தம் கலந்த ஸ்டூல்ஸ், அதாவது அதோடைய மலத்தில் பூப்பில் வந்து ரத்தம் கலந்து போகிறது, ப்ரொஃப்யூஸ்ட் வாமிட்டிங், அதிகமான வாமிட்டிங், அப்புறம் டீஹைட்ரேஷன், நீர்ச்சத்து பெருசாக குறைபாடு வரும்போது இந்த டாக்ஸ், பார்வோ வைரஸ் வந்த டாக்ஸுக்கு வந்து உயிருக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்து. அதனால இதற்கான தடுப்பூசியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பேரா இன்ஃப்ளூயன்ஸா, இதை கென்னல் காஃப்னு கூட சொல்லுவாங்க. சளி, இருமல் மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். இது வந்து ஒரு லங் இன்ஃபெக்ஷன் உருவாக்கக்கூடிய ஒரு வைரஸ். அதனால் இது நாய்கள் கூட்டமாக இருக்கிற இடத்துல ஒரு நாய்க்கு இருந்தால் மற்ற நாய்களுக்கும் இது வர ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் போர்டிங்க்கு எதுக்கோ விடும்போது இந்த டாக்ஸுக்கு இந்த கென்னல் கிளாஃப், இது ஒரு சின்னதாக ஒரு ட்ராப் மட்டும் மூக்கில் விடுவாங்க. அது வந்து அந்த டாக்கு அந்த இதில் இம்யூனிட்டி டெவலப் ஆயிரும். இந்த கென்னல் காஃப் வராமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது எல்லாரும் பயப்படுற வைரஸ் ரேபீஸ். ரேபீஸ் வந்து மனுஷங்க, மிருகம், இது ரெண்டுக்குமே ஆபத்தானது. நாய்க்கு மட்டும்தான் ரேபீஸ் இருக்குன்னு இல்லை, நிறையா விலங்குகளுக்கு ரேபீஸ் இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் வளர்க்குற டாக்ஸுக்கு வந்து ரேபீஸ் வராமல் பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து பல நாடுகளில் சட்டமாகவே ஆக்கப்பட்டிருக்கு. ரேபீஸ் வந்த நாய்களுடைய அறிகுறிகள் வந்து நிறையா இருக்கும். அக்ரஷன்லேருந்து டாக்ஸோட இன்ஸ்டெபிலிட்டி, டாக்ஸ் ரொம்ப சிக்காகி அந்த டாக்ஸ் இன்னொரு டாக் கடிச்சா அந்த டாக்ஸுக்கு ரேபீஸ் பரவுற அபாயம் இருக்குது. தடுப்பூசி அந்த டாக் போடலைன்னா மனுஷங்களுக்கும் பரவுற அபாயம் உண்டு. அதனால் rabies vaccine one of the must one of the மஸ்ட்ன்றதை விட the first must vaccine அப்படின்னு சொன்னால் அது ரேபீஸ் வேக்சின் தான். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஐம்பத்தாறு நாளைக்கு முன்னாடி தாயை தாயையும் குட்டியும் பிரிக்கக்கூடாது. மீனிங், ஒரு குட்டி நாய் ஐம்பத்தாறு நாளைக்கு குறைவாக வயசு ஒரு நாள் இருந்தால் கூட அந்த டா நாய்க்குட்டியை வீட்டுக்கு தூக்கிட்டு வரக்கூடாது, வாங்கிட்டு வரக்கூடாது. ஐம்பத்தாறு நாள் கழிஞ்சதுக்கப்புறம் தான் வாங்கிட்டு வரணும். ஐம்பத்தாறு நாளைக்கு முன்னாடி அப்போ அவங்க அந்த ஃபஸ்ட்டு டோஸ் ஆறுலேருந்து எட்டு வாரங்களுக்குள்ளே போட வேண்டிய டோசஸ் எல்லாமே ப்ரீடர் போட்டிருக்கணும். அப்புறம் அதுக்கு வேக்சினேஷன் கார்டு எந்த டேட்டில் போட்டாங்க, என்னென்ன வேக்சின்ஸ் கவர் பண்ணியிருக்குன்ற டீட்டெயில் வேணும். ஒரு வேளை நீங்கள் வந்து மூணு மாதத்துக்கு மேலே வயசான டாகை வாங்குறீங்க, இல்லை பத்துலேருந்து பன்னெண்டு வாரம் அதுக்கு மேலே வாங்குற இருக்கிற டாகை வாங்குறீங்க வாங்குனீங்கன்னா அந்த செகண்ட் டோசஸ் வந்து ரிப்பீட் பண்ணியிருக்கணும். அப்புறம் லெப்டோஸ்பைரோசிஸும் அது ஆப்ஷனலாக இருந்தால் கூட அதையும் அவங்க சேர்த்து பண்ணியிருக்கணும். இந்த வேக்சினேஷன் ஸ்கெடியூலை அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அவங்க வந்து ஒரு பப்பியை கொடுக்கணும். ஆறுலேருந்து எட்டு வாரத்துக்குள்ளேனா அந்த ஃபஸ்ட்டு செட் ஆஃப் வேக்சின்ஸ் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் அந்த பப்பியை வாங்கிட்டு வரலாம். வேக்சினேஷன் கார்டு ப்ரூஃப் இல்லாமல் எந்த ப்ரீடர்கிட்ட இருந்த நாய்க்குட்டியை வாங்காதீங்க. அப்படி நீங்கள் ஒரு வேளை அடாப்ட் பண்ணி ஏதாவது ஒரு டாக் வளர்க்குறீங்க, ரோட்டில் இருக்க டாக் வளர்க்குறீங்கன்னா கட்டாயம் கூட்டிகிட்டு போய் உங்களுடைய வெட்டினரியன்ட்ட செக் பண்ணி இந்த வேக்சின்ஸ் எல்லாம் போட்டுட்டு அப்புறமா நீங்கள் அந்த டாக் வளர்க்க ஆரம்பிக்கலாம். அப்புறம் மித்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ். இந்த வேக்சினேஷனை பற்றி தவறான புரிதல்கள் என்ன? முதல் புரி தவறான புரிதல், இது ஒரு கெமிக்கல், கெமிக்கலை கொண்டு போய் உங்கள் நாய் உடம்புல போடாதீங்க, அதுக்கு இயற்கையாக எல்லாமே டெவலப் ஆயிரும். இல்லை, ஏன்னா இந்த வைரஸஸ் எல்லாம் வந்து அதிகமாக நம்ம நம்ம ஊர்களில் இருக்கும், எல்லா ஊர்லேயுமே இருக்குது. எவ்வளவு தான் சுத்தமான ஊராக இருந்தாலும் அதில் வந்து வைரஸஸ் இருக்கும். இந்த வைரஸஸ் வந்து நாய்களை தாக்கும்போது அதோடைய விளைவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இளம் வயதிலேயே நாய்கள் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த சான்ஸ் நம்ம எடுக்கக்கூடாது. இது வெறும் கெமிக்கல் கிடையாது, இது வந்து ஒரு வீக்கன் பண்ணப்பட்ட ஒரு வைரஸ். அதே வைரஸை வந்து கொன்ன சில வைரஸஸ் வந்து கில்டு வேக்சின்ஸாக இருக்கும், சில வைரஸஸ் வந்து ஒரு மாடிஃபைடு வெர்ஷன் ஆஃப் அந்த வைரஸ் அதோட இதை வந்து மாடிஃபை பண்ணி அதை வேக்சினாக மாற்றிருப்பாங்க. அப்போ அது என்ன பண்ணுன்னா ஒரு இம்யூனிட்டி பில்டப் பண்ணும். அதோட உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் வந்து இந்த வைரஸஸ் பண்ண முடியாது. அதுக்காக தான் அந்த வேக்சின்ஸ் கொடுக்குறது. ரெண்டாவது மித், காட்டில் வாழ்கிற விலங்குகள் எல்லாத்துக்கும் யார் வேக்சின் போடுறாங்க, அதெல்லாம் நல்லா தானே இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். நமக்கு தெரியாது. அதில் நிறையா டாக்ஸு, அதில் நிறையா விலங்குகள் வந்து சீக்கிரமாகவே இந்த மாதிரி வைரஸ் தொற்றுகள் வந்து இறக்குறதும் இருக்குது. கொஞ்ச நாள் நல்லா வளர்ந்து இறக்குறதும் இருக்குது. அதனால் நம்ம அதை அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு நம்ம சான்ஸ் எடுக்க முடியாது. காட்டில் இருக்கிற மிருகங்கள் நம்ம வந்து இருக்கிற மிருகங்களை தான் நம்ம பார்க்குறோம், இறந்த மிருகங்கள் நம்ம பார்க்குறதுல நமக்கு தெரியவும் தெரியாது அது. அதனால் அதை இதையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. அடுத்தது சைடு எஃபெக்ட்ஸ் சிவியராக இருக்கும். வேக்சின் வந்து டாகோட இம்யூனிட்டியை குறைச்சிரும், வேக்சின் மனுஷனுக்கே இம்யூனிட்டியை குறைச்சிரும் அப்படின்னு சொல்லி நிறையா அதிலேயே கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்குது. சின்ன சின்ன சைடு எஃபெக்ட்ஸ் வரலாமே தவிர டாக்ஸுக்கு வந்து பெருசாக பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ரொம்ப ரேராக தான் டாக்ஸுக்கு வந்து பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும், ரொம்ப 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 ரேர்.
அதனால் சைடு எஃபெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் சிவியராக இருந்துச்சுன்னா அதை எப்போ போய் டாக்டர்கிட்ட பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஆனால் அந்த சைடு எஃபெக்ட்ஸ் மட்டுமே வேக்சின் போடாமல் இருக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் கிடையாது. இப்போ காமனான சைடு எஃபெக்ட்ஸ் என்ன? டாக்ஸ் வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்க்கு வந்து கொஞ்சம் லெத்தர்ஜிக்காக ஒரு டயர்டாக இருக்கும், ஆக்டிவிட்டி அதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒன் ஆர் டூ டேஸ்க்கு அதுக்கப்புறம் உடனடியாக அதுக்கு குளிக்க குளிப்பாட்டுறதோ இல்லை ஹெவியான டயட் எதுவும் கொடுக்காம ரெகுலராக நீங்கள் என்ன டயட் கொடுக்குறீங்களோ அதை மட்டுமே சாதாரணமாக கொடுங்க. மற்றபடி வேறு எந்த ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷனோ வெட்டினேரியன் சொல்லலைன்னா நீங்களாக ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை. தேவையில்லாத இம்யூன் பூஸ்டர் இம்யூன் பூஸ்டர் சப்ளிமெண்ட்ஸோ இல்லை வேறு எந்த சப்ளிமெண்ட்ஸோ நம்ம அனாவசியமாக டாக் கொடுக்க வேண்டியதில்லை. உங்கள் வெட்டினரியன்ஸ் சொல்லி சொல்லி அட்வைஸ் பண்ணால் ஒழிய நீங்களாக எந்த சப்ளிமெண்ட்டும் உங்கள் பப்பீஸுக்கு கொடுக்காதீங்க. இந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ்லாம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பொதுவாகவே சப்ளிமெண்ட்ஸ் வந்து டெஃபிஷியன்சி, அதாவது ஒரு குறிப்பிட்ட சத்து குறைபாடு ஏற்பட்டால் மட்டும்தான் கொடுக்குற சப்ளிமெண்ட்ஸ். அதையும் டாக்டரோட அட்வைஸோடு மட்டும் கொடுங்க. சில நேரம் சப்ளிமெண்ட்ஸே ஓவர்லோட் ஆகி அதனால வர்ற பிரச்சனைகளும் உண்டு. அது கால்சியமாக இருக்கலாம், இல்லை வேறு எதுவாக வேணா இருக்கலாம், எந்த சப்ளிமெண்ட்டாக வேணாலும் இருக்கலாம். நீங்களாக வந்து டாக் நான் ரொம்ப நல்லா கேர் பண்ணிக்கிறேன்ற பேரில் எதையாவது ஒன்று கொடுத்து அதனால ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது. காமன் சைடு எஃபெக்ட்ஸ் நீங்கள் என்ன பார்க்கலான்னா, ஒரு மிதமான டெம்பரேச்சர், அதாவது வந்து மைல்டு காய்ச்சல் இருக்கும், இல்லைன்னா டாக் வந்து டயர்டாக இருக்கும் அந்த ஒன் ஆர் டூ டேஸ்க்கு, இல்லை சாப்பாடு கூட அதிகம் சாப்பிடாம வேறு எங்கேயும் நடந்து போகிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பெரிய விருப்பம் தெரிவிக்காமல் அப்படி இருக்கும். அது நார்மல். அலர்ஜிக் ரியாக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா வாமிட்டிங், டயரியா, உடம்பே வீங்கிறது, இல்லை முகமே வீங்கிறது, இல்லைன்னா டாக் வந்து லேபர்டு ப்ரீத்திங் அப்படின்னு சொல்லுவோம். லேபர்டு ப்ரீத்திங்னா வேறு ஒன்றும் கிடையாது, அது மூச்சு விடும்போது உங்களுக்கு தெரியும். சாதாரணமாக அது வந்து மூச்சு வாங்குறதுக்கும் இப்போ மூச்சு வாங்குறதுக்கும் இருக்க வித்தியாசம் தெரியும். மூச்சு விடுறதுக்கே சிரமப்படுது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் வெட்டினரியன்ட்ட பார்க்கணும். நான் சொன்ன மாதிரி அதுவும் ஒரு ரொம்ப ரொம்ப ரேரான ரியாக்ஷனாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை எடுத்து நினச்சி உடனடியாக அதுக்காக நீங்கள் வேக்சின் போடாமல் விட்டுறக்கூடாது. வேக்சினேஷன் வந்து காசு செலவழிக்கிற விஷயம், இதனால் வந்து என்னால் முடியாது அப்படின்னா வேக்சினேஷன்ஸ் வந்து நிறையா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் மலிவான விலையிலே கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக அந்த ரேபிஸ் மாதிரி வேக்சின்ஸ் எல்லாம் நிறையா என்ஜிஓஸும் இதுவும் பண்ணுறாங்க, என்ஜிஓஸும் கவர்மெண்ட் சைட்லேருந்தும் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று, வேக்சின் போடுறதுனால அது ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி உங்கள் டாக்கு. பின்னாடி நீங்கள் இப்போ ஒரு நாலஞ்சு வருஷம் வளர்த்துட்டீங்க, இப்போ ஒரு பெரிய செலவாகி அந்த டாக் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு பதில் குறைவான செலவு, அதே சமயத்தில் உங்கள் டாக் வந்து இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த வேக்சின்ஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் போட்டிங்கன்னா இதோடைய வாழ்நாள் கொஞ்சம் அதிகமாகும். அட்லீஸ்ட் வாழ்நாள் முழுக்க வந்து அதுக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள் வராமல் தடுக்கலாம். உங்கள் டாக் லைஃப் லாங்காக வந்து இந்த மாதிரி டெட்லி வைரஸஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த வேக்சினேஷன்ஸ் ரொம்ப அவசியம். அதனால் அந்த வேக்சின்ஸ் எதுவும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதை பற்றி உங்களுக்கு கேள்விகள் இருந்தால், கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் பர்சனலைஸ்ட் கைடன்ஸ் இல்லை நான் நிறையா நாய்கள் வளர்ப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும், ட்ரைனிங் பண்ணுறதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி நான் நடத்திட்டு வரேன். அதில் நான் டைரெக்டாக மெம்பர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் அதை ரிக்வஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு டைரக்ட் மெசேஜ் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த லிங்க்கை நான் உங்கள் கூட ஷேர் பண்ண முடியும். அதில் நம்ம நிறையா பேசலாம், நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கலாம்.
மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum Dog Trainer Tamil. Have a nice day guys.